விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 2 மாதம் தான் ஆகுது. அதனால நான் அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. இன்னும் 6 மாசம் போன பிறகு மக்களுக்காக என்ன செய்ய போகிறோம், என்ன திட்டங்களை வைத்திருக்கிறார் என்ற பத்தி அதை நான் பார்த்த பிறகுதான் அதை பத்தி பேச முடியும். இல்லாட்டி நீங்க என்ன பண்றான்னு சொன்னா நான் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த கட்சி எப்படி வரும்னு சொல்றோம்னா இல்ல, நான் இருக்கின்ற கட்சி எப்படி இருக்குன்றதெல்லாம் கேட்டீங்கன்னா அதை சொல்லுவேன்.
சார், ஒண்ணு இல்ல, அவர் குறிப்பா பேசுற விஷயங்கள் எல்லாம் பாஜகவுக்கு எதிரான சில விஷயங்கள், மத்திய அரசுக்கு எதிராக பேசுறாரு.
பாஜக எதிராக பேசுறாரு.
அதை எப்படி பாக்குறீங்கன்னா நீங்க பாஜக?
இல்ல, அது ஒரு கொள்கையா இருக்க முடியாதுல்ல. நான் உங்களுடைய கொள்கை என்ன என்று சொன்னால் பாஜகவை எதிர்ப்பதும் திராவிட முன்னேற்றங்களை எதிர்ப்பதும் என் கொள்கை அப்படின்னு சொன்னா அது கொள்கையா எடுத்துக்க முடியாது. மக்களுக்காக நீ என்ன செய்ய போறீங்க? இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள், இருந்த ஆட்சியாளர்கள் மக்களுக்கு என்ன இதெல்லாம் செய்யல, நான் புதிதாக திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த போகிறேன் என்று சொன்னால் அது கொள்கை. ஏன்னா அவருடைய பேச்சுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அன்னைக்கே சொன்ன முரண்பட்டிருக்கிறார். முதலுடைய மாநாட்டிலே அவர் என்ன சொன்னார்னா, கவர்னர் பதவி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அப்புறம் கவர்னரை போய் பார்த்திருக்காரு. அப்ப கவர்னரை பார்த்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பல பேர் என்ன கேட்டாங்க. அப்ப நான் கருத்து சொல்ல விரும்புறேன். அண்மையில நான் வந்து கமலாலயத்தை கொடியேற்றும் போது நான் சொன்னேன், ஒருவேளை கவர்னர்கிட்ட போய் நேரா போய் நான் கவர்னர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அதனால நீங்க உடனடியாக இங்கிருந்து போயிருங்கன்னு சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். அதனால when you say something, think well and say it. அதான் என்னோட அட்வைஸ்.